இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், எம்எல்ஏ, அமைச்சர், முதலமைச்சர் முதல் கொண்டு இந்த மக்களின் நலனில் அக்கறை இல்லாமல் செயல்பட்டது தெரிய வருகிறது. கடந்த 15 ஆண்டுகளாக இம்மக்கள் துன்பப்பட்டு வருகிறார்கள். இன்றுதான் அவர்கள் ஒற்றுமையாக போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். நாடெங்கிலும் மக்கள் போராட்டம் பல நடந்து கொண்டிருக்கின்றன. அதிலும் நம் Madurai மாவட்டம் Thirumangalam சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லணை, புதூர், அச்சங்குளம், தும்பக்குளம், உலகாணி போன்ற 5 கிராமங்களை சுற்றி இந்த அரசு 8 குவாரிகளுக்கு அனுமதி அளித்திருக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளாக இந்த குவாரிகளில் வெடிவைத்து கற்கள் அள்ளப்படுகின்றன. ஆனால் இந்த குவாரிகள் வரும் பொழுதெல்லாம் மக்கள் இதனுடைய பாதிப்பு என்னவென்று உணராமல் இருந்துவிட்டு இன்று அதனுடைய பாதிப்பு வரும் பொழுது மக்கள் அதற்காக போராடத் தொடங்கி இருக்கிறார்கள். ஆம், கடந்த 45 நாட்களாக தனது சொந்த கிராமத்திலேயே மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து போராடத் துவங்கி இருக்கிறார்கள். ஆனால் அரசு இதை செவிசாய்க்கவில்லை. 45 நாட்களாக அந்த மக்கள் போராடுகிற அந்த செய்தி அரசாங்கத்திற்கு அரசு அதிகாரிகள் கூறாமல் இருந்திருப்பார்களா? இந்த செய்தியை அரசு ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் ஏன் இதை இன்னும் கண்டுகொள்ளவில்லை? நமது மக்கள் 45 நாட்களாக போராடி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலரிடம் இந்த மனு கொடுப்பதற்காக நேற்று வந்திருக்கிறார். இந்த மக்கள் போராட துவங்குவதற்கு வேறு ஒரு காரணமும் இல்லை. 8 குவாரிகளை அனுமதித்த இந்த அரசு மேலும் 3 குவாரிகளை அனுமதித்திருக்கிறது அந்த பகுதிகளில் தோண்டுவதற்காக. கிராமங்களை சுற்றிலும் குழி குழியாக தன் தாய் நிலம் கிடப்பதை பார்த்து அந்த மக்கள் பொங்கி எழுந்து போராட்டத்தை வீரியமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தின் இறுதியாக நேற்று கோட்டாட்சியர் அலுவலகரிடம் சென்று இனிமேல் புதிதாக எந்த குவாரிகளும் அனுமதிக்க கூடாது, ஏற்கனவே இருக்கிற அந்த குவாரிகளை ஆய்வு செய்து 100 அடி 50 அடி நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள், ஆனால் அவர்கள் 300 அடி 400 அடி வரை தோண்டி இருக்கிறார்கள் என்ற ஆவணத்தோடு அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். மாலை வரை அவர்களுக்கு சரியான பதிலை சொல்லாமல் இந்த அதிகாரிகள் அவர்களை காத்திருக்க வைத்து பிறகு 8 மணி அளவில் அவர்கள் சொன்னதையே நாங்கள் உறுதியாக குவாரிகளை அங்கு நடத்த மாட்டோம், நடத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூறாமல் நாங்கள் குவாரிகள் நடத்தாமல் இருக்க அரசுக்கு பரிந்துரை செய்கிறோம் என்கிறார்கள். மக்களை இன்னும் எத்தனை காலங்கள் தான் இந்த அதிகாரிகளும் இந்த அரசும் ஏமாற்றுமோ தெரியவில்லை.
என் மக்களுக்குத்தான் விழிப்புணர்வு வேண்டும். இந்த அரசுக்கு மேலும் மேலும் ஆதரவை சேர்த்து வலு சேர்த்து இந்த மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு செலுத்தினார்கள், அவர்களாட்சியில் தான் அனுமதி கொடுத்திருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் வாக்கு செலுத்தினார்கள், அவர்களாட்சியில் தான் இதை தொடர்ந்து வெட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனுபவிக்கிற இந்த துன்பங்கள் நமக்கு யாரால் வந்தது என்பதை மக்கள் முதலில் உணர வேண்டும். 45 நாட்களாக அந்த கிராமங்களில் உள்ள மக்கள் ஒற்றுமையாக போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அரசு அதிகாரிகள் முறையாக அரசுக்கு இந்த தகவலை தெரிவித்திருந்தால் அரசு 45 நாட்களுக்கு முன்னதாகவே அந்த மக்களை சந்தித்து அவர்களின் குறை என்ன என்பதை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்திருக்க வேண்டும். 45 நாட்கள் இம்மக்களை போராட விட்டுவிட்டு பிறகு அவர்களை கோட்டாட்சியர் அலுவலகம் வரை வரவழைத்து பிறகு அவர்களை மனு பெற்று அவர்களை அலக்களிக்கிறது இந்த அரசு. அவர்கள் யார்? இந்த நிலத்தில் விவசாயிகள், கூலி தொழிலாளிகள். தன் தாய் நிலம் பறிபோவதை, தன் தாய் நிலம் மலடாவதை, குடிக்கிற நீர் பாழாவதை பார்த்து பார்த்து சகித்து கொள்ள முடியாமல் தன் மக்கள் நோய்வாய்ப்படுவதை, இன்னும் பல துன்பங்களை அனுபவித்து இந்த குவாரிகளால், இந்த கிரஷர்களால் நாம் இனிமேலும் துன்பப்பட வேண்டாம், நம் பிள்ளைகளும் இனிமேல் துன்பப்பட்டு விட வேண்டாம் என்பதற்காக வெகுண்டெழுந்து இந்த மக்கள் போராட்ட களத்தில் நிற்கிறார்கள். கிராமங்களில் 8 குவாரிகளுக்கு முதலில் அனுமதி வழங்கியது யார்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நீர்வளம் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் ஐயா Thuraimurugan அவர்கள் தானே அந்த நிர்வகிக்கிறாரு. அமைச்சர் Thuraimurugan அவர்களுக்கு இந்த 5 கிராமங்களை சுற்றி 8 குவாரிகள் நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம், மேலும் 3 குவாரிகள் கொடுக்கக்கூடாது என்பது தெரியாதா? இல்லை தெரிந்துதான் இதை செய்கிறார்களா? ஏற்கனவே இருக்கிற 5 குவாரிகளால் இங்கு நீர் அகல பாதாளத்திற்கு சென்று விட்டது. குடிக்கிற நீரும் குடிநீராக இல்லை, நீர் மாசுபாடு அடைந்து விட்டது. இங்கு விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது, இங்கு கால்நடைகள் வளர்க்க முடியவில்லை, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறான், ஒரு உழவர் குடி பாதிக்கப்படுகிறான். அப்படின்னா வேளாண்மை மற்றும் உழவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருப்பார்ல ஐயா MRK Panneerselvam அவர்கள், அவர்களுக்கு தெரியாதா? 5 கிராமங்களில் உள்ள விவசாய நிலம் பாதிக்கப்படும், 5 கிராமங்களில் உள்ள கால்நடைகளை வளர்க்க முடியாது, குடிநீர் கெட்டுவிடும், குடிநீர் அகல பாதாளத்திற்கு சென்றுவிடும், இந்த நீரை எடுத்து விவசாயம் செய்ய முடியாது, இங்கு உள்ள விவசாயமும் விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள் என்று ஐயா MRK Panneerselvam அவர்களுக்கு தெரியாதா? தெரியும், தெரிந்துதான் இதை செய்திருக்கிறார்கள். ஏன் இந்த அதிகாரிகளும் அமைச்சர்களும் ஏன் இந்த மெத்தன போக்கை கையாளுகிறார்கள்? அன்றாட மக்கள், பெண்கள் மிகவும் பாதிக்கப்படுவது இதில் பெண்களும் குழந்தைகளும் தான்.
இந்த பாறைகளை வெடிவைத்து தகர்ப்பதால் அதிலிருந்து வருகிற அந்த சத்தம் குழந்தைகளை அச்சுறுத்துகிறது, குழந்தைகளின் நினைவாற்றலை பாதிக்கிறது. இதனால் வருகிற தூசி ஆஸ்துமா போன்ற நோய்களை ஏற்படுத்துகிறது. இந்த தூசி, இந்த சத்தம், இந்த குடிநீர் இதை அனைத்தையும் அருந்துகிற பெண்கள் கருத்தரிக்கிற நிலையை கூட இழந்து வருகிறார்கள். கர்ப்பப்பை பிரச்சனை கூட இங்கு உள்ள பெண்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. பெண்கள் இங்கு முற்றிலும் பாதிக்கப்படுறாங்க. ஆனா அரசு குடும்ப தலைவிக்கு 1000 கொடுக்குது, புதுமை பெண்ணுக்கு 1000 கொடுக்குது. நீங்கள் கொடுக்கிற இந்த 1000 ரூபாய் மருத்துவமனைக்கும் மருந்துக்கும் கூட பத்தாதே. ஆனால் மக்களின் வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை இழந்து வாடுகிற இந்த மக்களின் போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் 45 நாட்கள் இழுத்தடிக்கிறது இந்த அரசு. இனிமேல் இங்கு குவாரிகள் வராது, இருக்கிற குவாரிகளையும் நாங்கள் ஆய்வு செய்து நிறுத்துவோம் என்று உறுதியளிக்காமல் எம் மக்களை அனுப்பியிருக்கிறார்கள். சொந்தங்களே, ஒன்றை கவனிக்கணும். மக்கள் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்படுகிறார்கள், கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்படுகிறது. ஆனால் இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருக்கிறாரே மா சுப்பிரமணியன் ஐயா அவர்கள், அவர்களுக்கு தெரியாதா? 5 கிராமங்களை சுற்றி 8 குவாரிகளும் கிரஷர்களுக்கும் நாம் அனுமதி வழங்கியிருக்கிறோமே, அங்கு வாழ்கிற மக்களுக்கு மற்ற அனைத்து உயிரினங்களும் இதனால் பாதிக்கப்படும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா? அவர் தானே இந்த தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். இந்த மக்கள் நல்வாழ்வு வாழ்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லையா? ஏன் இத்தனை குவாரிகளுக்கு அனுமதி? மேலும் 3 குவாரிகளுக்கு ஏன் அனுமதி? Madurai மாவட்டம் Thirumangalam தொகுதிதான் இயங்குகிறதா என்றால் இல்லை, தமிழ்நாடெங்கிலும் இயங்குகிறது. தமிழ்நாடெங்கிலும் இதே கொடுமைதான் நடக்கிறது. என் மக்கள் தான் இதை விழிப்புற்று கவனமாக எழ வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கான அரசா என்பதை நீங்கள் சிந்தித்து இந்த முறை செயல்பட வேண்டும். மக்களை போராட விட்டு, மக்களின் வாழ்வாதாரத்தை பறித்து, மக்களின் சுகாதாரத்தை பறித்து, மக்கள் இந்த வேளாண்மையை அழியச் செய்து இந்த அரசு மக்களின் நல்வாழ்வை, நலனை கருத்தில் கொள்ளாமல் வேலை செய்கிறது என்பதை என் மக்கள் தான், நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த போராட்ட குழுவின் தலைவர் பேசுவதை நான் கேட்க முடிந்தது. நீங்களும் அந்த kalkuvari முதலாளிகளிடம் பணம் பெற்று விடாமல் நீங்களாவது வந்து நியாயத்தை, நீதியை அளந்து வழங்குங்கள் என்று அவர் கூறும்போது ஒரு மிகுந்த மன வலியை தந்தது அந்த வார்த்தைகள். அவர் மேலும் ஒன்றை கூறுகிறார். எங்கள் கிராமங்களை சுற்றியுள்ள கண்மாய்கள், ஓடைகள், நீர்நிலைகள், ஆறுகள் அனைத்தையும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். நீர் வழித்தடங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது, மழைநீர் வழித்தடங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இவை அனைத்தையும் எங்களுக்கு மீட்டுக் கொடுங்கள் என்று அவர் மிகப்பெரிய கோரிக்கை வைக்கிறார். அப்ப இந்த அதிகாரங்கள், இந்த அதிகாரிகள், இந்த மக்களை காக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற மக்களிடமே வாக்கை வாங்கி வென்ற இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், எம்எல்ஏ, அமைச்சர், முதலமைச்சர் முதல் கொண்டு மக்களின் நல்வாழ்வை, நலனை கருத்தில் கொள்ளாமல் வேலை செய்கிறது என்பதை என் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடந்த 15 ஆண்டுகளாக இம்மக்கள் துன்பப்பட்டு வருகிறார்கள். இன்றுதான் அவர்கள் ஒற்றுமையாக போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை முடிவில் அவர்கள் வழங்கிய மனுக்கு அரசாங்கம் சரியான தீர்வை வழங்க வேண்டும். இது ஏதோ தேர்தல் நேரத்துல வந்திருக்காங்க, இந்த நேரத்துல நம்ம பிரச்சனை பண்ண வேணாம்னு அவர்களை சரிக்கட்டி அனுப்புவதாக இது இருக்கக்கூடாது. முறைப்படி விசாரித்து அளவுக்கு அதிகமாக தோண்டியிருக்கிற அந்த குவாரிகளை உடனடியாக இழுத்து மூட வேண்டும். மேலும் 3 குவாரிகள் அமைப்பதற்கு அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். கிரஷர்களை அனுமதிக்க கூடாது. என் மக்கள் தூய்மையான காற்றை சுவாசிக்க, இயற்கையான வேளாண்மை செய்ய, என் மக்கள் நிம்மதியாக வாழ இந்த அரசு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த 5 கிராமங்களில் இருந்து நம் நாட்டை காப்பதற்காக சென்றிருக்கிற இராணுவ வீரர்கள் இந்த போராட்டத்தில் பெரும்பங்கு வகிக்கிறார்கள். அவர்களை கருத்தில் கொண்டாவது இந்த அரசு இந்த போராட்டத்திற்கு செவிசாய்க்க வேண்டும். அந்த மக்களுக்கான நீதியை வழங்க வேண்டும். kalkuvari களை அந்த கிராம பகுதிகளில் தடை செய்ய வேண்டும். நாட்டை காக்க சென்ற இராணுவ வீரர்கள் தன் கிராமத்தை காக்க முடியாத ஒரு சூழலில் மனம் கலங்கி நின்றுவிடக் கூடாது. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அரசு என்பது நமக்கானது, நாம் நிறுவியது. அது நமக்காக செயல்படவில்லை என்றால் அந்த அரசை நாம் மாற்ற நம்மிடம் அதிகாரம் இருக்கிறது. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நமக்கான அரசை நாம் நிறுவி நாம் துன்பமில்லாமல் வாழ்வோம். அதற்கான முடிவை நீங்கள் எடுங்கள். இந்த அரசு என்ன செய்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி உறவுகளே.